الحمد لله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وفي آية أخرى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الإخوة، أوصيكم إياي أولا بتقوى الله. அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுமாறு ஆர்வமாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசித்தவனாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் கண்ணியமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்தார்களோ அந்த வாழ்க்கை வழிமுறையை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே கற்றுக்கொண்டு இறுதி வரை உறுதியோடு அதை பின்பற்றி செயல்முறைப்படுத்தி வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே தங்களுடைய பகுதியிலே இப்பொழுது சுவனத்தின் திறவுகோல் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில நிமிடங்கள் உரை நிகழ்த்தப்பட உள்ளது. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருமறையாம் குர்ஆனிலே வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் படைக்கப்படவில்லை என்பதாக அல்லாஹ் அருமறையாம் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். இந்த வசனத்தின் அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் நம்மை படைத்து வாழச் செய்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், நம்மை படைத்தவனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்பது படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை நாம் வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
இபாதத்துகளை பொறுத்தவரையிலே, வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரையிலே அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏராளமான விஷயங்களை நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அந்த ஏராளமான இபாதத்துகளிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இபாதத், ஒரு வணக்க வழிபாடு என்று சொன்னால் அது தொழுகையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஐயோ அமலின் அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வினிடத்தில் அல்லாஹ்விற்கு மிக மிக பிரியமான அமல் எது என்று கேட்கப்பட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஆக அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமான அமல் என்பது தொழுகையை முறையாக அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது தொழுகை என்பது சொர்க்கத்தினுடைய திறவுகோலாக இருக்கிறது. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய திறவுகோல் தொழுகையாக இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். இப்படி அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமலாகவும் சொர்க்கத்தினுடைய திறவுகோலாகவும் இருப்பது இந்த தொழுகையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டும் பொழுது அவ்வளு மா யுஹாசிபு பிஹில் அப்து பியௌமில் கியாமத்தி அஸ்ஸலாத், நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்தில் மக்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒன்று கூட்டி வைத்திருக்கின்ற நேரத்திலே ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் முதல் முதல் விசாரணையாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தொழுகையை குறித்துத்தான் விசாரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அன்பானவர்களே, கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பாருங்கள். நம்மில் பெரும்பான்மையானவர்கள் வசதி வாய்ப்போடு இருக்கிறார்கள். இந்த வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடியவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை தங்களுடைய வசதிக்கு ஏற்ப ஜகாத்து கொடுப்பது என்பது கடமையாக்கப்பட்ட ஒன்று. அப்படி ஜகாத் கொடுக்கக்கூடியவர்களும் நம்மிலே இருக்கிறார்கள். பல ஆயிரங்களையும் லட்சங்களையும் செலவழித்து புனித ஸ்தலமாக இருக்கக்கூடிய மக்காவிற்கும் மதினாவிற்கும் உம்ராவிற்காகவும் ஹஜ்ஜுக்காகவும் செல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஒரு மாத காலம் முழுவதும் பசியோடும் பட்டினியோடும் நாம் நோன்பு நோக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். இப்படி எத்தனையோ விதமான இபாதத்துகள், எத்தனையோ விதமான அமல்கள் பொருளாதாரத்தை செலவழித்து உடல்களை வருத்திக் கொண்டு செய்யக்கூடிய இபாதத்துகள் எத்தனை எத்தனையோ இபாதத்துகள் இருந்தாலும் கூட இவை எல்லாவற்றை காட்டிலும் பொருளாதார செலவில்லாமல், உடல் வருத்துதல் இல்லாமல் இறை இல்லத்திற்கு சென்று தொழக்கூடிய இந்த தொழுகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் விசாரணையாக ஆக்கி இருக்கின்றார் என்று சொன்னால், இந்த தொழுகை எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முக்கியத்துவம் கொடுத்து பேணி தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் கூறிவிட்டு அவர்களுடைய ஒரு பட்டியலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அந்த பட்டியலில் ஓரிரு இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் ஹாஃபிதூன், அவர்கள் தொழுகையிலே பேணுதலோடு இருப்பார்கள். தொழுகை என்பது ஏனோ தானோ என்று தொழக்கூடிய தொழுகை அல்ல. தொழுகை என்பது ஏதோ வருடத்திற்கு ஒரு முறை பெருநாளை தொழுவது மட்டுமல்ல, வாரத்திற்கு ஒரு முறை ஜுமாவை தொழுவது மட்டுமல்ல. தொழுகை என்பது அனுதினமும் ஐந்து நேர தொழுகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கி இருக்கிறார். ஃபஜ்ருடைய தொழுகை, லுஹருடைய தொழுகை, அஸ்ருடைய தொழுகை, மக்ரிபினுடைய தொழுகை, இஷாவினுடைய தொழுகை என்று ஐந்து நேர தொழுகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கி இருக்கிறார். இதில் வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன என்று சொன்னால், நம்மில் பெரும்பான்மையானவர்களுக்கு இந்த தொழுகைக்குரிய நேரங்கள் கூட சரிவர தெரியாதவர்களாகவே, தொழுகையே அறவே இல்லாதவர்களாக, தொழுகைக்காக பள்ளிவாசலின் பக்கம் செல்லாதவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அவலமான நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு குடும்பத்தினரோடு உறங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்களே தவிர அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதிலளிக்கும் விதமாக பள்ளிவாசலை நோக்கி விரைந்து செல்லக்கூடிய மக்கள் மிக மிக குறைவாகவே இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்லி, அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்கள் தொழுகையிலே பேணுதலோடு இருப்பார்கள். தொழுகையிலே பேணுதல் என்றால் ஏனோ தானோ என்று தொழுவது அல்ல, எப்போதாவது தொழுவது அல்ல. ஃபஜ்ருடைய தொழுகையை ஒருவர் தொழுதால் அடுத்த நேர தொழுகை லுகரை அவர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார். லுகருடைய தொழுகையை தொழுதால் அசருடைய தொழுகையை எதிர்பார்த்து கொண்டிருப்பார். எப்பொழுது பாங்கு சொல்லப்படும், எப்பொழுது பள்ளிவாசலுக்கு செல்லுவோம், எப்பொழுது ஜமாஅத்தாக தொழுவோம், எப்பொழுது லுகரை தொழுவோம், எப்படி அசரை தொழுவோம் என்று ஒவ்வொரு நேர தொழுகையையும் அவர்கள் முறையாக பேணி தொடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட தொழுகையாளிகளாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், தொழுகை என்று சொன்னால் அது கடமையாக்கப்பட்ட ஒன்று என்பதற்காக சிலர் தொழக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் அதில் வழங்கப்பட்டிருக்கின்ற சிறப்புகள், கண்ணியங்கள் என்பது சுப்ஹானல்லாஹ், அந்த தொழுகையை தொழக்கூடியவர்கள் எவ்வளவு பாக்கியங்களை பெற்றுக் கொள்கிறார்கள் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் ஸல்ல சுப்ஹ, யார் சுப்ஹினுடைய தொழுகையை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறார்களோ, ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வினுடைய பொறுப்பிலே இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம்! இன்றைக்கு நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு பொறுப்பாளர்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பொறுப்பாளர்கள், பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் பொறுப்பாளர்கள், திருமணம் முடிப்பதாக இருந்தால் அதற்கு ஒரு பொறுப்பாளர் வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்படி பொறுப்பாளர்கள் இருக்கிறார்களோ அது போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுபவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறார்கள் என்றால் அன்பிற்கினியவர்களே, அது சாதாரண விஷயம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களை பற்றி சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் அவர்களை அந்த இரவு முழுவதும் பாதுகாக்கிறான், அவர்கள் மீது அருள்புரிகிறான், அவர்களை கண்ணியப்படுத்துகிறான், அவர்கள் மீது இலக்கிய இரக்கம் காட்டுகிறான். யார் அந்த அடியானை இழிவுபடுத்துகிறார்களோ அவர்களை அல்லாஹ் இழிவுபடுத்தக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைய தினத்தினுடைய ஃபஜ்ரை நம்மில் எத்தனை அவர்கள் தொழுதிருக்கின்றோம்? அப்படி ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவதன் மூலமாக நம்ம எத்தனை அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பின் கீழ் இந்த உலகத்திலே பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் சுபஹினுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுகிறார்களோ அவர்கள் இரவு முழுவதும் நின்று வழங்கிய நன்மை அவர்களுக்கு உண்டு.
இன்னும் சில மாதங்களிலே ரமலானுடைய மாதம் வர இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்திலே இரவு தொழுகையை நாம் தொழுகிறோம். அந்த இரவு தொழுகையை தொழக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் அதிகபட்சம் ஒரு மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் நம்ம தொழுகிறோம். அந்த சுபுகை, அந்த இரவு தொழுகையை தொழக்கூடிய அந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேர தொழுகையில ரெண்டு ரக்காத்துக்கு உட்கார்ந்துக்கிறது. இமாம் அடுத்த இரண்டாவது ரக்கத்தை ஆரம்பிச்சு ஓதும் பொழுது ருக்குக்கு போகும்போது மறுபடியும் மறுபடியும் தொழுகிறது. இப்படித்தான் அந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேர தொழுகையை கூட பொடுபோக்காகவும் சோம்பேறித்தனமாகவும் முழுமையாக நிறைவேற்றாத மனிதர்களாக நாம் இருக்கின்றோமே. ஆனால் சுபஹினுடைய ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுபவர்கள் இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை அவர்களுக்கு உண்டு என்று சொன்னால், சுபஹை தொழாமல் ஃபஜ்ருடைய தொழுகையை முறையாக நிறைவேற்றாமல் இரவு முழுவதும் நின்று வணங்கியவருடைய நன்மையை இழந்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றவர்களாக இன்றைய தினம் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்திருக்கிறோமா என்பதை இந்த நேரத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன காரணம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலை நேரத்தை பற்றி சொல்லி காட்டும் பொழுது, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி புகூரிஹா, யா அல்லாஹ், அதிகாலையினுடைய நேரத்திலே என்னுடைய சமூகத்தவர்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ்வுடைய பரக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்வது என்பது சுபஹினுடைய நேரமாக இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பரக்கத்துகளும் அந்த சுபஹினுடைய நேரத்தில் தான் இந்த சமுதாயத்திற்கு வழங்கப்படுகிறது என்றால், அந்த சுபகு தொழுகை கூட இன்றைக்கு தொழாமல் நம்முடைய வீடுகளில் உறங்கிக் கொண்டிருக்கிறோமே. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முனாஃபிக்கள் இருக்கிறார்களே, முனாஃபிக்கள் நயவஞ்சகர்களை பற்றி சொல்லி காட்டும் பொழுது, தர்க்கில் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்தினுடைய அடித்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் அவர்கள்தான் முனாஃபிக்குகள். அப்படிப்பட்ட அந்த முனாஃபிக்குகளுக்குத்தான் அதிகாலை சுபகையினுடைய நேர தொழுகையும் இஷாவினுடைய தொழுகையிலும் சிரமத்திற்குரியதாக இருக்கும். அவர்கள் உள்ள சிறப்பை அறிந்தாலும் கூட தவறுந்தாவது வந்து விடுவார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், முனாஃபிக்குகளுக்கே அந்த நிலை. அவர்கள் அந்த நன்மை அறிந்தால் தவழ்ந்து வந்து விடுவார்கள். நாம் முனாஃபிக் கிடையாது, நாம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் தானே, இறை நம்பிக்கையாளர்கள் தானே, முஸ்லிம்கள் தானே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் தானே. அப்படி ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தும் கூட அந்த தொழுகையை நாம் தொழுவது கிடையாது என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அன்பிற்கிறவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் அழகான முறையிலே உது செய்துவிட்டு தொழ வேண்டும் என்ற எண்ணத்திலே பள்ளிவாசலை நோக்கி வருகிறார்களோ அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டிற்கும் ஒரு பாவத்தை மன்னிக்கிறான், ஒரு நன்மையை அல்லாஹ் பதிவு செய்கிறான், ஒரு அந்தஸ்து அவருக்கு அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. இன்றைக்கு நம்ம எத்தனை நபர்கள் இந்த நன்னந்து சென்று வரக்கூடிய பாக்கியங்களையும் சிறப்புகளையும் நன்மைகளையும் பெற்றுக் கொண்டவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளருக்கும் இறை நிராகரிப்பாளருக்கும் மத்தியிலான வித்தியாசம் என்பது அஸ்ஸலா மன் தரக்க ஸலாத்த ஃபகத் கஃபர, யார் தொழுகையை விட்டு விட்டாரோ அவர் இறைவனை நிராகரித்தவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தொழுகை முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், என்னை ஒரு முஸ்லிமாக, என்னை ஒரு இறை நம்பிக்கையாளனாக இந்த உலகத்தில் அடையாளமிட்டு காட்டுவது இந்த தொழுகை என்றால், அந்த தொழுகையை நாம் எந்த அளவிற்கு பேணி தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்று சொல்லப்படக்கூடிய நபிச்சோழர், ரெண்டு கண்ணுமே தெரியாது, ரெண்டு கண்ணுமே தெரியாத நபிச்சோழர். அந்த நபிச்சோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இருள் சூழ்ந்த இரவினுடைய நேரங்களில் எல்லாம் என்னால் நடந்து வருவதற்கு மிக சிரமமாக இருக்கிறது, என்னை அழைத்து வருவதற்கு ஆட்கள் இல்லை, எனவே நான் வீட்டிலேயே தொழுது கொள்வதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி தொழுதுக்கு என்றாங்க. யாருக்கு? கண் தெரியாத ஒரு நபிச்சோழர். அவங்க திரும்ப போகும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, அப்துல்லாவே, பாங்கு ஓசை கேட்கிறதா? அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கிறது. அப்படி பாங்கு ஓசை கேட்கிறது என்றால் நீங்கள் அதற்கு பதிலளிக்கும் விதமாக பள்ளி வாசலில் தான் வந்து தொழ வேண்டும் என்று சொன்னார்களே. யாருக்கு? கண் தெரியாத ஒரு நபித்தோழர். இரவு நேரத்தில் தொழுவதற்கு வருவதற்கு சிரமமாக இருக்கிறது, வீட்டிலே தொழாமல் இருப்பதற்கல்ல, வீட்டிலேயே தொழுவதற்கு அனுமதி கேட்ட நபித்தோழருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பாங்கோசை கேட்டால் பள்ளிவாசலுக்கு நீங்கள் வந்தாக வேண்டும் என்று சொன்னார்கள் என்றால், ஓரிரு பள்ளிகள் அல்ல, நான்கு ஐந்து பள்ளிகளிலிருந்து பாங்கோசை கேட்டும் அவர்கள் கேட்காத செவிடர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அன்பிற்கினியவர்களே, அது எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டம் சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ பள்ளிவாசல் ஒரு இல்லங்களை சுற்றி இருக்கிறது, ஏதாவது ஒரு பள்ளிவாசலுக்கு சென்று தொழலாமே. அந்த தொழுகையே இல்லாத, தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கே செல்லாத சில உதாரணங்களை சொல்லுவார்கள், மலைக்கு கூட பள்ளிவாசல் பள்ளிக்கூடத்தின் பக்கம் ஒதுங்காதவர் என்று. அப்படிப்பட்ட மக்களாக பள்ளிவாசல் பக்கமே செல்லாதவர்களாகவே நம்மில் பெரும்பான்மையானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் முதலில் விசாரிக்கக்கூடிய விசாரணை இந்த தொழுகையை பற்றித்தான் இருக்கும். அதற்கு நீங்கள் சரியாக பதில் சொன்னால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை மறுமையிலே மகத்தான வெற்றிக்குரியதாக இருக்கும். நீங்கள் அந்த தொழுகையை தொழவில்லை, தொழுகையாளிகளாக இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார், நாளை மறுமை நாளிலே ஹாஷிஅத்தன் அப்சாருஹும் தர்ஹகுஹும் அல்லா, இழிவை சுமந்தவர்களாக, வெட்கி தலை குனிந்தவர்களாக சில மனிதர்கள் மறுமையிலே எழுப்பப்படுவார்கள். அவர்களிடத்திலே அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, காலு சுதூர், தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டால் பொடுபோக்காக சோம்பேறித்தனமாக இருப்பார்கள். அவர்கள் கபரிலிருந்து எழுப்பும் பொழுது இழிவுகளை சுமந்தவர்களாக வெட்கி தலை குனிந்தவர்களாக வருவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன், பிறர் பார்க்க வேண்டும், என்னை தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக யார் தொழுகிறார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார். இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டும் பொழுது, நம்மோடு வாழ்ந்தவர்கள் நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அண்டை வீட்டாராக இருக்கலாம். அவர்களும் இவர்களும் மறுமை நாளில் ஒன்றோடு ஒன்று ஒருவரோடு ஒருவர் சந்திக்கும் பொழுது அவர்களில் சிலர் சொர்க்கவாசியாக இருப்பார்கள், சிலர் நரகவாசியாக இருப்பார்கள். அப்படி சொர்க்கவாசியாக இருக்கக்கூடியவர்கள் நரகவாசிகளாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து கேட்பார்களாம், மா சலகக்கும் ஃபி சக்கர், சக்கர் என்ற நரகத்திலே உங்களை நுழைவிப்பது எது என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்களாம், லம் நகும் மினல் முஸல்லீன், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இல்லையே என்று சொல்லுவார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். என்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தொழுகை இருந்தால் அவன் எல்லா நிலைகளிலும் வெற்றியை பெறுவான். யாரிடத்திலே தொழுகை இல்லையோ அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் நஷ்டத்திற்குரியதாக இருக்கும். அது இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி. ஆக அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சுவனத்தின் திறவுகோலாக இருப்பது தொழுகை மட்டும்தான். அந்த தொழுகையை எல்லா நிலைகளிலும் குடும்பத்தினரோடு முறையாக பேணி தொழக்கூடியவர்களாக நாளை மறுமையில் எல்லாம் முதல் கேள்வியாக கேட்கின்ற இந்த தொழுகைக்கு முறையாக பதில் சொல்லக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா நிலைகளிலும் தொழுகையை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய நற்பாக்கியத்தினை நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. அன்பிற்கினியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தை சொன்னதை இறுதியாக நான் சொல்லி உரையை முடித்துக் கொள்கிறேன். ஒரு அடியான் தொழுகிறான் என்று சொன்னால் அந்த தொழுகையில் ஏதாவது குறைகள் இருக்குமேயானால் வானவர்களை அழைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், என்னுடைய அடியான் தொழுகையில் வைத்திருக்கின்ற குறைகளை எல்லாம் உபரியான தொழுகைகளை கொண்டு சரி செய்து அவரை சொர்க்கத்திற்கு அனுப்புங்கள் என்று. ஆனால் பரவான தொழுகையை நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் நம் நிலை என்னவாக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்த்து நம்மால் முடிந்தவரை வாழுகின்ற காலத்திலே தொழுகையை முறையாக பேணி தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்லதொரு பாக்கியத்திற்குரிய மக்களாக, தொழுகையாளிகளாக நம்மையும் நம் குடும்பத்தவர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சுப்ஹான்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா.